நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள். வணக்கம் முருகன்.
நாங்கள் இன்றைக்கு செய்திகளின் தொகுப்பு, இதுவும் ஒரு வேலையாக போச்சு.
தொகுப்பு. ஆ
பின்னேதிலே ஒரு தொகுப்பு ஒன்று பார்க்குறோம். என்ன இதில் என்னென்று முக்கியமான செய்திகளைத்தான் நாங்கள் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
இதில் முதலாவதாக நாங்கள் கதைக்க போகிறோம் என்று சொன்னால், தப்பியோடிய இராணுவத்தினர் பலர் கைது. சரியோ? அடுத்தது மன்னார் மாவட்டம் முல்லத்தி மாவட்டத்திற்கு தீயணைக்கும் படைகள் தேவை.
ம்
சரியோ? அடுத்தது போக்குவரத்து பிரிவு போலீஸுக்கு சம்பள உயர்வு.
போக்குவரத்து.
போக்குவரத்து டிராபிக் போலீஸுக்கு சம்பள உயர்வுகள்.
ஆ
அடுத்தது ஜோசித்தவன் பாட்டி கைது. இவ்வளோ செய்திகளும் தான் நாங்கள் பார்க்க போகிறோம்.
அம்மணி அடிக்கடி வலிக்கிற உள்ளுக்குள்ள போயிட்டு வெளியில் வர.
பாட்டி உள்ளுக்கு போகிறான் பாவம்.
ம்
தப்பியோடிய இராணுவத்தினர் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் முந்தைய காலத்திலே அந்த போர்கள் நடந்த காலத்திலே அனுமதி இல்லாமல் போனவர்கள், தப்பி ஓடினவர்கள், பேசாமல் போய் வீட்டை நின்றவர்கள், இவர்கள் எல்லாம் அப்படியே போனால் அப்படியே அரசாங்கங்கள் விட்டிருந்தது.
ம் ஓ
இப்போ தற்கால அரசாங்கம் இப்போ வந்த பிறகு கன குழப்பங்கள் எல்லாம் நடந்த துப்பாக்கி பிரிவுகள் அதுகள் இதுகள் களவுகள் அதுகள் எல்லாம் நடக்க இவர்கள் விசாரணை மூலமாக பார்த்தால் இந்த தப்பி ஓடின இராணுவத்தினால தான் இதுகள் நடக்குதுன்ற ஒரு தகவல், உண்மை தகவல், திடுக்கிடும் தகவல் கிடைச்சிருக்கு.
சும்மா இருந்துக்கலாம். உண்மை
இப்போ கிடைச்சா பார்த்தால் உடனடியாக உத்தரவு போட்டார்கள். தப்பியோடிய இராணுவத்தினை அனுமதி இல்லாமல் வெளியேறின இராணுவம் அனைவரையும் உடனடியாக கைது செய்ய சொல்லி.
புடி. ம்
அப்போ கைது செய்ய சொன்னோன்னா இப்போ கைது செய்யப்படுகிறது. கைது செய்யப்பட்டு இப்போ பிப்ரவரி 22ஆம் தேதி இது ஆர்டர் போட்டது பிடிக்க சொல்லி.
ம் ம்
அப்போ பிப்ரவரி 22ஆம் தேதியிலிருந்து மார்ச் 5ஆம் தேதி நேற்று வரைக்கும் 679 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 679 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கைது செய்யப்பட்ட இராணுவத்தினர் அனைவரும் எங்கே இருப்பினும் என்று தெரியும் தானே எங்களுக்கு, வச்சு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தகுந்த விசாரணைகள் நடந்து சில பல விடுதலை செய்யலாம். அவர்களால் ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொன்னால் டீட்டெயில்ஸ் எடுக்கிறதுக்கு அதுக்காக அவங்க தண்டிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் நினைக்கிறேன் டீட்டெயில்ஸ் எடுத்து போட்டு
ஏனென்று சொன்னால் அவர்கள் போராடின ஒரு போராளிகள், எங்கள்கிட்ட போராளியோ அவர்கள்ட்ட போராளிகளோ நாட்டுக்காக இன்றைக்கும் போராளிகளையும் என்ன வீர மரணம் அடைந்தவர்களையும் நாங்கள் இன்றைக்கும் மதிக்கும்.
ம் மதிக்கணும்.
அப்போ அவர்களும் ஏதோ அந்த நேரத்தில் பயத்திலேயோ எண்ணத்திலேயோ குடும்பத்தை பார்க்கணும், உயிருக்கு பயந்து ஓடினார்கள். என்ன அவர்களை இப்போ கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்து இப்போ விசாரணை பிரச்சனை அவர்களாலே கொண்டு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அப்போ துப்பாக்கிகள் சில பல வச்சிருந்தாலும் அதோட இதோட எல்லாம் வாங்கத்தானே வேணும். அப்போ பிடிச்சிருக்கணுமே, அதெவ்வளோ திறமை.
ம்
679 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
கன பேர் சரண்டர் ஆகிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் முருகன்.
இது கைது செய்யப்பட்ட சரண்டராண்ட சொல்லியிருப்பினுமே இது வரைக்கும் சரண்டர் ஆகணும்னா தெரியல.
இல்லை சொல்லியிருப்பேன் தெரியும் தானே.
சரண்டர் ஆகினா நல்லவன, சரண்டர் ஆயிட்டா நல்ல
சரண்டர் என்ன போய் போய் அநேகமாக அப்படி தான் நடந்திருக்குமென்னு இருக்கும்.
அப்படிதான் நடந்திருக்கும் என்று நீ சொல்றாய்.
ம். எஸ், என்னுடைய ஊகம்.
சரி, நம்புகிறோம். அப்போ நாளும் போட்டுக்கிறாங்க. பிப்ரவரி 22 5ஆம் தேதி வரை நான் 679 பேர் கைது.
ஆ.
சரியோ? அப்போ சரி, நீ சொன்னது நல்லா இருக்கும்.
ம்.
அதுவும் அப்படி நடந்தாலும் நல்லது தானே.
இல்லை, அப்படி யாரும் தப்பி ஓடி இருந்தாங்கன்னா போய் சேர்ந்தால் அநேகமாக இப்படி விட்டுருவாங்க.
நானாக விசாரிச்சு விட்டு விட்டுருவாங்களே.
ம்.
நாங்கள் சொல்கிற விளங்காத வைக்கி.
ம். <laughs>
அடுத்தது மன்னார் மாவட்டம் முல்லத்தி மாவட்டத்துக்கு தீயணைக்கும் படை தனித்தனியே அமைக்கப்படும்னு சொல்லி இவர் கேட்டவர். யார்? எங்களுடைய அடைக்கலநாதன் ஐயா கேட்டவர், செல்வம் அடைக்கலநாதன்.
ஆ ஆ ஆ.
ஓ, அவர் கேட்டவர் அன்றைக்கு இப்படி எங்களுக்கு இல்லை, வடக்கில் யாழ்ப்பாணத்தில் தான் இருக்குது, மற்றது வவுனியாலே இருக்குது, ஆனால் மன்னாருக்கும் முல்லத்திக்கும் இல்லை என்று எங்களுக்கு ஒரு இதை செய்யுங்கன்னு சொல்லி அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு?
ம். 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 ம்.
உடனே சொல்லி ரைட் ஓகே, முல்லத்தி மாவட்டத்துக்கும் மன்னார் மாவட்டத்துக்கும் நாங்கள் தீயணைப்பு படையை கொண்டு அமைக்கிறோம்.
ம்.
அதுக்கு என்னென்று அமைக்க போகிறோம்னு சொல்லி கொரியா இருக்குல்ல, கொரிய நாடு 60.5 மில்லியன் ரூபா உதவியாக தருது.
ஓ.
உதவி, கடன் இல்லை, உதவியாக தருது. அதை வச்சு கொண்டு நாங்கள் நாங்கள் ஒன்று செய்கிறோம். ஆனால் முல்லத்தி கொண்டு காணாது, கொண்டு காணுமே. முல்லத்தி எந்த வன்னி பெருநிலப்பரப்பு, மன்னாரே முல்லத்தியில சேர்த்தா வன்னி பெருநிலப்பரப்புன்னு சொல்றது அதுக்குத்தான்.
60ல.
எவ்வளவு தேசம். நான் நினைக்கிறேன் அந்த தொங்கல்லேருந்து இந்த தொங்கலுக்கு விறகு கிடையாது, எரிஞ்செல்லாம் நாசமாக போய் முழுக்க முடிஞ்ச பிறகு நந்து சேரும். ஆனால் இப்போ இல்லாமல் இருக்கிறதுக்கு கொண்டு வாரது எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்.
ம். நல்லா.
செல்வம் அடைக்கலநாதன் ஐயா அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லணும். அவர் கேட்டதாலே உடனடியாக ஒதுக்குறாங்க, கொடுக்குறாங்க.
ம்.
அதுதான் எனக்கு ஒரு பெருமையாக இருக்கு. இப்போ அரசாங்கம் என்னடா கேட்குறத கொடுக்கணும், என்ன ஏதோ என்ன கொடுத்துருக்கு.
ம்.
அப்போ நாங்கள் பேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கேட்குறானே, ரெண்டு காணாது என்ன வந்துட்டு அங்கே பிறந்தல்லி உண்டை போடுங்க, அங்கே புதுக்குடிப்பிலே உண்டை போடுங்க, இங்கே மன்னாருக்கு ஓரளவு, மன்னாருக்கும் அங்கே தலைமன்னார் 36 கிலோமீட்டர் போகணும் டவுன்லேருந்து.
எடுத்தோன்னே தான் கேட்குறாங்க.
அப்படி ஒவ்வொரு பிரதேசங்களில் ரெண்டை கொடுத்துட்டா அங்கே என்னட்டை கொடுத்து அப்படி பேருந்து செய்யலாம்.
அப்புறம் அங்கே இன்னும் ரெண்டாக கொடுத்து விட்டா.
இப்போ நாங்கள் வாங்குவோம் என்ன.
ம். ம்.
அப்போ இது தனித்தனியே நாங்கள் அமைக்கப்படும் என்ன சொல்லியிருக்கிறார் யார் தெரியுமோ?
ம்.
இந்த பொது நிர்வாக மாகாண சபை உள்ளூராட்சி அமைச்சர் ASMH Abeyratne சொல்லியிருக்கிறேன். தாங்கள் செய்தாரமன் சொல்லிட்டு சொன்னேன்.
ம். சொன்ன செய்வாங்கல்ல.
அப்போ உதவி கிடைச்சோடனே செய்கிறது என்ன பெரிய செய்கிறது, அந்த கருவிகளையும் அந்த ஒரு கட்டுறதை கட்டுறது, அங்கே கொஞ்சம் பேருக்கு நியமனம், வேலை வாய்ப்பும் கிடைக்க போகுது இல்லையே.
ஓ, அதோட வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
ஓ, வேலை வாய்ப்பு வன்னி பொடிகளெல்லாம் சும்மா கடை கடன்னு போனாங்கன்னா அவங்களுக்கு நல்ல பயிற்சிகளையும் கொடுத்து கொடுத்து ஒரு படையணியை உருவாக்கி விட்டா சும்மா அந்த மாதிரி தான் இருக்கும் என்ன.
ம்.
ஓ, மற்றொரு சந்தோஷமான செய்தியாக இருக்குது. சந்தோஷமா இருக்கணும். என்னென்று போக்குவரத்து பணி போலீஸ் பிரிவினருக்கு சம்பள உயர்வு வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்திருக்கிறது.
ம். ஆ.
ஓ, டிராஃபிக் போலீஸுக்கு போக்குவரத்து ஏனென்று சொன்னால் இல்லை, அப்படி இல்லை, போக்குவரத்து பிரிவுகள் அவைக்கு கஷ்டம்தானே காசு.
அப்போ என்ன அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கெல்லாம் கூட்டுறேன்னு சொன்னாங்க. ம்.
அப்போ இந்த லஞ்சங்கள் வாங்குறதுகளுக்காக இல்லை, சம்பளம் காணாட்டித்தானே கிம்பளம் வாங்க வேண்டி வரும். அப்போ சம்பளத்தை அதிகரித்து விட்டால் இல்லை, எல்லாரையும் சொல்லி இல்லை, சில சில அப்படியானவர்கள் அப்படி செய்கிறதாலே எல்லாருக்கும் ஒரு இழுக்கு என்ன. அப்போ சில வழி அரசாங்கம் அதுக்காக சம்பளத்தை கூட்டி விட்டால் அவர்கள் அதை வாங்க மாட்டார்கள் நினைச்சு ஒரு நல்லது நினைச்சு நம்பிக்கை ஒன்று நினைச்சிக்கலாம்.
நம்பிக்கை.
அது குறையும் பாரு. நீ இனி இப்போதைய அரசாங்கத்தில் அது குறைஞ்சா நல்லது தானே இல்லையே?
இலங்கையிலேயோ உலகத்திலேயோ யாருக்கு சம்பளம் கூட சொல்லுங்க. ஒரு சொல்லுங்க, ஒரு இன்றைக்கு ஒரு பொது அறிவு சொல்லுங்க, யாரா இருக்கும்?
ம் ம் யாருக்கு இருக்குமோ? டீச்சருக்கு தான் இருக்கும், ஆசிரியர்களுக்கு தான் உண்மையிலேயே வெளிநாடுகளில் சம்பளம் அதிகரிப்பு கூட.
டீச்சருக்கு. வெளிநாடு. இலங்கையில்
இலங்கையில் எங்கே இலங்கையில் யாருக்கு கொடுக்குறாங்களோ தெரியல.
அப்போ தெரிஞ்சாக்கள் கொமெண்ட்ஸில் போட்டால் எங்களுக்கும்
இலங்கையை நாங்கள் கணக்கில் எடுக்கிற இல்லை. இலங்கை போட்டால் உண்மையிலே மற்ற அரசாங்கங்கள் ஒரு நகை, ஒரு பவுன் நகையின் விலை எவ்வளவோ அதுதான் அடிப்படை சம்பளமாக இருக்குமா வெளிநாடு வழியே.
ஆ
ரெண்டா அந்த சம்பளத்துக்கு ஒரு பவுன் நகை எடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கணும். மற்ற ஆசிரியர்கள் தான் முன்னிலைப்படுத்தப்படுகிறார்கள், ஆசிரியர்கள் தான் எல்லாத்தையும் உருவாக்குறவர்கள்.
கெப்பாசிட்டி இருக்கணுமா
ஆகையினால் ஆசிரியர்களுக்கு சம்பளங்கள் நிறைய அதிகரித்து கொடுக்கலாம்.
கொடுக்குறது.
ஓ
ஆனால் அப்போ இது ஒரு பொது அறிவாக விட்டு விடுவோம்.
விட்டுடுவோம். இலங்கையில் யாருக்கு சம்பளம் உயர்வுன்றது நாங்கள் மக்களிடமே விடுவோம்.
ஓ, நாளைக்கு சொல்கிறேன் நான் எனக்கு
நாங்கள் நாளைக்கு என்று நீ சொல்லு, மக்கள் உறவுகள் சொல்லட்டும்.
தெரிஞ்சாக்கள் சொல்லட்டும்.
ஓ அப்போ போக்குவரத்து பிரிவுக்கும் அதால என்னென்று சொல்லியிருக்கிறோம்னா 25% வழங்குற சம்பளத்திலேருந்து 25% அதிகரிப்பு செய்யப்பட்டிருக்கு.
ம் ம்
அப்போ இதால பரவாயில்ல தானே. இதை லஞ்சம் வழங்குறது நிப்பாட்டப்படும் என்ற ஒரு நம்பிக்கை மார்ச் 1ஆம் தேதியிலேருந்து சம்பள உயர்வு கிடைச்சிருக்கு.
சம்பளம் கூட கொடுத்தா சரி, நல்ல நல்ல விஷயம்.
நல்ல விஷயம், பாராட்ட அரசாங்கம்.
சம்பளத்தை கூட கொடுத்து விட்டால் அவன் சும்மா இருப்பான்.
ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ டாக்டர் மாதிரி சொல்கிறார், அர்ஜுனா டாக்டர் சொல்லியிருக்கிறார், வைத்தியர்களுக்கு நீங்கள் சம்பளத்தை குறைய கொடுத்த நாள்தான் இன்றைக்கு வெளிநாட்டுக்கு கூட போய் கொண்டிருக்கிறார்கள்.
வெளிநாடுக்கு.
அவர்களுக்கு வசதி இருந்தால் அவர்களை போகிறார். ஆனால் அவர்களை அங்கே விடுவதால் எங்களுக்கு பல கோடி நட்டம் தான் ஏற்படுகிறது அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்கிறேன்.
ம்
உண்மை விஷயம். அப்போ அப்படி அரசாங்கம் நினைத்து ஒவ்வொரு உத்தியோகத்தர்களுக்குமான சம்பளத்தை அதிகரித்து கொடுத்தால் நாட்டுக்கு முன்னேற்றம் தான் வரும் இல்லையோ?
ம்
அடுத்தது எங்கண்ட ஜோசித்தவின் பாட்டி கைது. ஜோசிதன் சொன்னால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன். ஏன்னா அவர் அந்த ஊழல் பிரச்சனையை கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில கைது செய்யப்பட்டவர். அவருக்கு அவர் பாவம் எங்களுடைய பாட்டி டேசி, அப்போ டேசி பாட்டியே கைது செய்து விட்டார்கள். அவர் வாக்கு மூலம் கேட்கிற கூட்டிகிட்டு போனதாம்.
அடிக்கடி
கூட்டிகிட்டு போன இடத்தை அவரை கைது செய்து நிப்பாட்டி விட்டுட்டாங்க.
ம்
அப்போ குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அவர்கள் செய்து குற்றப்புலனாய்வுக்கு விளக்கத்துக்கு கூப்பிட்டு அப்படியே கைது செய்து நீதிமன்றத்தில் விட்டு விட்டுட்டாங்க. அப்போ அவ கொண்டு போய் இப்போ அவ இந்த சரீர பிணையை கொடுத்து பிணையில் அவ விட்டுருக்கிறான், விடப்பட்டிருக்கிறான். சரியா, கைது செய்து அவ விட்டாச்சு, பாவம் பிணையில விட்டுடாக்கு.
ம் பாவம்.
ஓ பிணையில விட்டுருக்கு. அப்போ இந்த செய்தியோட இன்றைக்கு பாருங்க, ஒரு ஒரு பரிதாப சம்பவம் ஒன்று முல்லைத்தீவில் நடந்திருக்குது.
ம்
பாட்டியினுடைய மாத்திரையை அங்கே ரோஜித பாட்டி சேர்ந்த காசு அவரோட சேர்ந்து எடுத்தோன்னு சொல்லி இந்த பாவம் இந்த பேத்தி மேலே பழதாக்கு.
கைது
உண்மையிலே இந்த பாட்டி பாசம்ன்றது பெரிய பிரச்சனை. வீட்டில் சில சின்ன பிள்ளைகளுக்கு செல்லம் கூட கொடுக்குறவங்களுக்கு பாட்டி மேலே தான்.
பாட்டு.
அம்மா அப்பாவை விட பாட்டி மேலே அம்மா அப்பாவை இப்போ இந்த அடிக்க விட மாட்டேன். ஆனால் தாங்கள் முந்தி அடிச்சிட்டு போகிறோம் பிள்ளைகளுக்கு, ஆனால் பேரன் பேத்தி இருக்கணும் கிட்ட விடாயணும்.
ம் கை வைக்க.
அப்போ அது மாதிரி பாரு, இது பாட்டியின் மாத்திரை.
ம்
இவ பாட்டியோட இவக்கு வேலை போடக்குன்னு எடுக்கு பாட்டியோட இருந்திருப்பா. அப்போ பாட்டி எடுத்து குடிக்கிறத பார்த்துருக்கும் 1.5 வயது புள்ள. இது என்ன பாட்டி முட்டாதி சாப்பிட்றான்னு தான் யோசிச்சிருக்கும். மாத்திரை தாண்டா அப்போ பரிதாப சம்பவம், 1.5 வயது குழந்தை அவனுடைய மாத்திரையை உட்பண்டு மயங்கி அந்த புள்ளை ஆஸ்பத்திரியை கொண்டு போய் பலனின்றி உயிரிழந்துடுது. அப்போ இதை நாங்கள் எங்கண்ட நாட்டில் இப்படி நடக்க உண்மையிலே ஒவ்வொரு பெற்றார்களும் கவனமாயிருங்கோ. என்ன பாவம், அது பாட்டி செல்லம் தான் அந்த புள்ளை.
ம் ம்
பாட்டியோட இருந்து எவ்வளோ பாட்டி இருக்கிறா,
ம்
பாட்டிக்கு எவ்வளவு ஏக்கம், அந்த பாட்டிக்கு எவ்வளவு மனநிலை பாதிக்க போகுது. எனக்கு அதைத்தான் இப்போ யோசிக்கணும். அந்த பாட்டி எவ்வளோ செல்லமாக இருந்திருப்பா, ஒரு பொம்பளை புள்ள அநியாயமாக அந்த உயிரை மாய்த்திருக்கு, கொண்டு போட்டது.
ம் ம்
இது மாத்திரை ஒரு கவலை இனத்தால் ஏற்பட்டது உண்டு.
ம் பெண் குழந்தை, ஆண் குழந்தை உண்டு. ஆ ஆ.
ஆண் குழந்தை என்ன, ஓ 1.5 வயது குழந்தை, ஆண் குழந்தை, 1.5 வயது, அதுக்கு என்ன தெரியும்?
ம்
பச்சிளம் குழந்தை, அதுக்கு இன்மை வறுமை இன்பம் துன்பம் என்ன நல்லது கெட்டது ஒன்றும் தெரியா அப்படியே எடுத்து போட்டு பாய்க்க வச்சிருக்கோம். கிடக்கிற முழுக்களையும் அடிச்சிட்டுது. ஆனால் கைச்சிருக்குதான் நான் நினைக்கிறேன், ஏதோ இதுக்கு போய் மூச்சு கொளுத்து நிறைய எதுவும் தெரியலை.
ம் ம்
அப்படியே கொண்டு அது எது வந்த போதிலும் எங்களுடைய அம்மா அப்பா, எங்களுடைய பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை, மிகவும் சிறு குழந்தைகளை கவனமாக கண்காணிப்போடு இருந்து கவனமாக பாதுகாத்து பலகம் கொண்டு நாங்கள் சொல்கிறோம்.
பாதுகாப்பா பாதுகாப்பாக வளர்க்கணும். ம் ம்
சரியோ? மற்றது இன்னும் ஒரு விஷயம், யாழில் லஞ்சம் வாங்கிய போலீஸ் அதிகாரியின் மகன்.
ம்
போலீஸ் அதிகாரியினுடைய மகன் லஞ்சம் வாங்கியிருக்கிறார். வழக்குகளை போலீஸுக்கு போகாமல் தான் செய்வதாக சொல்லி லஞ்சம் வாங்குகிற இப்படித்தான் அதை பிடிச்சி விட்டார்கள்.
ஆ பிடிச்சிட்டாங்களே அதை.
இப்போ அப்படிக்கத்தான் நம்ம முறையே நேர்றது. அப்போ அப்படியான நிலைமைகள் எல்லாம் எங்கண்ட நாட்டில் நடந்து கொண்டு இருக்குது.
ம் ம் நாட்டில் நடக்குது.
சரியோ? எங்களுடைய முன்னாள் அமைச்சர் ஒருவர் மேர்வின் சில்வா அவர்களும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
அப்போ ம் மோகன் சில்வா தான் பிடிச்சிட்டாங்க.
ஓ, இவர் இந்த வியாபார நிலையங்களை வழங்கிய சம்பவம் அங்கால நடந்திருக்கு. இவர் முன்னாள் அரசிலே ஒரு அமைச்சராக இருந்தவர். என்ன அமைச்சராக இவற்றை பேர் இந்த காலமும் வந்து கொண்டே இருக்கும்.
ஒரே இவர்கிட்ட பேரை சொல்லி கொண்டு இருப்பாங்க. மோகன் சில்வா,
ஓ, மேர்வின் சில்வாண்டால் ஒரு திகில் தான் அப்படி இருந்த ஒரு காலம். அப்போ அவரும்
மோகன் சில்வா மற்றது ஜேவிபியில் இருந்தவர், அவருக்கு என்ன பேர்?
அவர் ரோகன் விஜயவீர, ரோகன் விஜயவீரர் இல்லை, ஐயோ ஐயோ மன்னிக்கவும், இவர் விமல் வீரவன்ச.
இப்படிலாம் கன மற்ற ஒரு விமல் வீரவன்ச
விமல் வீரவன்ச அவர் இப்போ அதிலேருந்து விலகிட்டார். என்ன விலகி வேறு கட்சி அமைச்சுக்கிறார். முந்தைய அடிக்கடி பேர் வரும் என்ன. மற்ற இவர் எங்கண்ட ரம்புக்கோவல் கெகலிய ரம்புக்கோவல் அவருடைய பேரெல்லாம் வந்து ஊடக பேச்சாளர் அவர்.
இவர்கிட்ட பேர் அவர்கிட்ட பேர் கெகிலி ரம்பு போல.
ஓ, அப்போ எங்கள்ட முந்தி தமிழர் பகுதியில் அவற்றை பேர்களை கேட்டாலே கோபம் பெறும், என்னடா ஒரு நிலா போய் சொல்கிறாங்க. அப்படி ஒரு காலங்கள் கிடந்து அவர்கள் எல்லாம் இப்போ அவர் சிறையெல்லாம் இருக்கிறார் போடக்கு.
ம் அடங்கிட்டாங்களே நல்லா.
ஓ, எல்லாரும் இப்போ தண்டனைகளை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அப்போ நாங்கள் இந்த செய்தி தொகுப்புடன் விடைபெற்றுக் கொள்வோம்.
விடை வருவோம். அதுக்கிடையில் ஒரு விஷயம், உங்களை ஒரு ஆள் பண்டரப்படையில் ஒரு அதிபர் ஒரு ஆள் டக்குனு அந்த காட்சி ஒன்று கேள்வி கேட்டார். உங்களை இதெல்லாம் பார்க்கணும், உங்களை வரட்டான் பண்டரப்படைக்கு பதில் பதில
பண்டாரபாளையம் அங்க இல்லையா கதைச்சவரா?
அது
வாங்க அது
என்ன எங்களை கேட்குறாரு எங்கே வர சொல்லி.
வாங்கலைன்னு ஒரு நாள் எங்கே போகணுன்னு தெரியாங்களே.
எத்தனை பேர்கிட்ட தான் போகிறோம் என்ன நாங்கள் கஷ்டம் போடும். யூடியூப் செய்தாலும் பெரிய கஷ்டங்கள் என்ன உறவோட அன்போட வச்சு காப்பாற்றுறது அவ்வளோ கஷ்டம்.
அன்பு தொல்லை தாங்கலாம் கிடக்கும். அவர் கதை கேட்கல, சிரிச்சு சிரிச்சு தான் காய்க்கிறார்.
கண்டு நேர கண்டு கதைச்சவர்.
ஃபோனில் காய்ச்சார், எடுத்து காய்ச்சார், சிரிச்சு சிரிச்சு கதைக்கிறார்.
ஃபோனில் எடுத்து கதைச்சிருக்கா. வெரி குட் வெரி குட். நன்றி.
அந்த எங்களை பற்றி கதை எடுத்தோன்னே ஒரு சிரிப்பு உண்டு அவருக்கு.
ஓ, அவர் என்ன வேலையாக இருந்தால் கூட உனக்கு சொல்கிறேன், நான் என்னென்னு சொன்னால் வேலை கூடினாக்கள் என்ன வேலையாக இருந்தாலும் எங்களோட உறவுகள் எடுக்க அவர்களுக்கு நாங்கள் அவர்கள் மதிக்க வேணும்.
ம் ரெஸ்பான்ஸ் பண்ணணும்.
அவர்கள் எங்களுடைய அன்புக்காக எடுக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் அன்பாக கதைக்கணும்.
ம்
சில வேளைகளில் நாங்கள் எடுக்காமல் விட்டால் இரவில் எடுங்கள் உறவுகள்.
ம்
நாங்கள் பகலில் உண்மையிலே ரெண்டு பேரும் கொஞ்சம் பிஸியானார்கள். ரெண்டு பேரும் கூடிய அளவு எடுப்போம். சில வேளை நாங்கள் எடுக்க தவறினால் தவறுதலாக நினைக்காதீர்கள், கோபம் கொள்ளாதீர்கள், இவைக்கு எடுது என்று நினைக்காதீர்கள்.
ம் ம்
நாங்கள் உண்மையிலே எடுப்போம். இரவில் நீங்கள் எங்களுக்கு எடுத்தால் மிகவும் நல்லா இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
விடைபெறுவோம்.
நன்றி, வணக்கங்கள்.
வணக்கங்கள்.